வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அடுக்குமாடி அடுக்குமாடி எண் சி ஃபோர், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி பதினேழு சதுரடி, ரெண்டாவது தளம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. யூடிஎஸ் ஐநூற்றி எண்பத்தி மூணு சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. மனை எண் பிளாட் நம்பர் ஃபோர், கட்டிடத்தின் பெயர் எஸ்விஎஸ் கார்டன், வெங்கடேஸ்வரா நகர், அனகாபுத்தூர். வங்கி கோட் பண்ணுகிற பிரைஸ் முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏல தேதி இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் மதியம் ரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. சாவி வங்கியில் உள்ளது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு Bank of Baroda regional office, stressed சொத்து மீட்பு கிளை, அதாவது இங்கிலீஷில் வந்து ஸ்ட்ரெஸ்டு அசட் ரெக்கவரி பிரான்ச்சுன்னு சொல்லுவாங்க, ரெனே ரூரல் ரீஜன், நூற்றி இருபத்தி மூணு மெசனைன் தளம், துகார் டவர்ஸ், ஆர்எல் சாலை, எக்மோர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. தொலைபேசி எண் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தெட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தெட்டு அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.